மக்களை, இந்த வாரத்துடைய பெஸ்ட் பர்ஃபார்மர் யார் யார் டிஸ்கஷன் பாயிண்ட் போயிட்டு இருக்கு. இந்த வாரத்துடைய best performer as per sources Jeffrey and Sachana. கரெக்டா? எனக்கு ஒரு டவுட்டு, முத்துக்குமரன் எல்லாரையும் வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறாருன்றீங்க, முத்துக்குமரன் வந்து எல்லாரையும் அப்படி பண்ணுறாருன்றீங்க, அவரோட கருத்து வந்து அப்படி இருக்குது, ஒரு விஷயத்த சொன்னால் அவங்களே கேட்டுக்கிறாங்கன்றீங்க, சௌந்தர்யாலாம் நாக்கு கிளிய வாய் கிளிய பேசுகிறாங்க, ஜெஃப்ரி ஜாக்லின்லேருந்து எல்லாருமே வந்து என்ன சொல்கிற இதே வார்த்தை தான் சொல்கிறாங்க, எல்லாரையும் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறான், எல்லாரும் இது பண்ணுறான், இது பண்ணுறான், இது பண்ணுறான். இன்றைக்கி வந்து பெஸ்ட் பெர்ஃபார்மரில் ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொருத்தவங்க சொல்கிறாங்க. ஸ்டார்டிங்கில் முத்துக்குமரன் வந்து ஜெஃப்ரி அண்ட் சாச்சனா அப்படின்ற பேரை சொன்னதுக்கப்புறம் எத்தனை பேர் அந்த ஜெஃப்ரி சாச்சனா பேரை யோசிச்சிங்க சொல்லுங்க? மனசாட்சியை தொட்டு இதை பார்த்துட்டு இருந்த ஆட்கள் சொல்லுங்க. ஜெஃப்ரியை அவர் பெஸ்ட் பெர்ஃபார்மராக செலக்ட் பண்ணதுக்கு சொன்ன காரணம், இந்த வாரம் விளையாட்டு அப்படின்றதுல அவன் எல்லா இடத்துலையும் எல்லா வாரமும் வந்து விளையாட்டு அப்படின்னு வந்துட்டு ஜெஃப்ரி ரொம்ப இன்வால்மெண்ட்டாக இருக்கார். ரைட் ஃப்ரம் ஃபஸ்ட்டு வாரத்துலேருந்து. ஜெஃப்ரி பிஜிலிடா நீ ஞாபகம் இருக்கா? அப்படி தவிக்கிட்டு பந்தை கொண்டு எரிஞ்சதெல்லாம் வந்து தாறுமாறுன்னு கண்ணுக்குள்ளேயே இருக்குது. கேம் அப்படின்னு வந்துட்டா, ஃபிசிக்கல் டாஸ்க் அப்படின்னு ஒன்று வந்துட்டா தாறுமாறு பண்ணுறாரு ஜெஃப்ரி, அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. அதே சமயம் இந்த வாரம் தனக்கு கொடுக்கப்பட்ட எல்லா வேலைகளையும் ரொம்ப சிறப்பாக செஞ்சிருக்கார் அப்படின்னு வந்து முத்துக்குமரன் சொல்றாரு. முக்கியமாக அவர் கொடுக்கப்பட்ட பாத்ரூம் கழுவணும் அப்படின்ற வேலையை டெய்லி எல்லாரும் எப்படி பல் தேய்ச்சிட்டு குளிப்போமோ அது மாதிரி பாத்ரூம் கழுவிட்டு அந்த மாதிரி பல் தேய்ச்சிட்டு அந்த மாதிரி குளிச்சுட்டு சாப்பிடுவான், அந்த மாதிரி அவனோட ரொட்டீனை வந்து இது பண்ணிக்கிட்டான் அப்படின்ட்டு பாராட்டுகளை தெரிவிச்சிருக்காங்க. ஜெஃப்ரியோட விளையாட்டு எந்த இடத்துலையும் யாரும் தன்னை குறை சொல்லக்கூடாது அப்படின்றதுல ஜெஃப்ரி வந்து ரொம்ப தெளிவாக இருக்கார். ஜெஃப்ரியோட ஒரே ஒரு நெகட்டிவ் நான் என்ன சொல்லுவேன்னா, அந்த கேங்கோட சேர்ந்துக்கிட்டு கொஞ்சம் ஒரு மாதிரி அவருடைய தன்மையை இழந்துடுறாரோ அப்படின்னு தோணுது. அது ஃப்ரெண்ட்ஷிப் அப்படின்றதுக்குள்ளே எல்லாருமே அந்த மாதிரி இதாயிருவோம். பட் வந்து ஒரு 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 ஸ்டேஜஸில் ஒரு சில விஷயங்களில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி எல்லாருக்கும் வந்து என்ன போ போ வந்து சரியில்லையே அப்படின்ற மாதிரி ஒரு செகண்ட் தாட் அவர் போகிறதுக்கு காரணமாக இருக்கும்னு தோணுது. அந்த டிஸ்டன்ஸை மெயின்டைன் பண்ணிக்கிட்டாருன்னா ரொம்ப நல்லா இருக்கும்னு எனக்கு தோணுது. ஏன்னா ஒரு ஆள் கூட நம்ம ஃபிசிக்கலாவோ என்ன சொல்கிறது, ஒரு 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 கேமுக்கு ஒரு சண்டைக்குன்னு சொல்ல முடியாது, ஒரு ஃபிசிக்கல் டாஸ்கில் ஒரு ஆள் கூட போட்டி போடும்போது அவங்களோட இருக்கக்கூடிய இமோஷனல் பாண்ட் அப்படின்றது நம்மளை வந்து தடுத்துடக்கூடாது. அது இப்போ Jeffrey Jacqueline, Jeffrey Rayan, Jeffrey Soundarya இவங்க 4 பேத்துக்கு வரும்போது அது ஒரு தடையாக இருக்குமோ அப்படின்னு எனக்கு தோணுது. ஏன்னா ரொம்ப க்ளோஸாக இருக்கார், அதை அவர் பார்த்துக்கணும் அப்படின்றது என்னுடைய கருத்து. ரெண்டாவது, இதே முத்துக்குமரன் சாச்சனாவை சொல்லும் ஒரு விஷயத்த சொல்கிறாரு. அது ஏற்றுக்கும்படியாக இருக்கான்னு கேட்டீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு அதை ஏற்றுக்கும்படியாக இல்லை. பட் முத்து என்ன விஷயங்களை சொல்கிறார் அப்படின்றத நம்ம பொறுத்து இருந்து பார்ப்போம். மேபி ஃபியூச்சரில் நமக்கு சில விஷயங்கள் வந்து தெரிய வரலாம். சாச்சனா தன்னை மாற்றிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க, அழுகுறாங்க, எதுக்கு எதுக்கோ அழுகுறாங்க அப்படின்னு சொல்லும் போது சாச்சனா வந்து பார்த்தீங்கன்னா இல்லை நான் அதுக்காக அழுகலை அப்படின்னு இப்போ வந்து எக்ஸ்பிளனேஷன் பண்ணுறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்கிறார்.
நீ அழுக்கு மூட்டை அப்படின்னு சொல்லும்போது இல்லை நான் அழுக்கு மூட்டை இல்லை அப்படின்னு சண்டைக்கு போகல. இப்போ டெய்லி வந்து பார்த்தீங்கன்னா சாயந்தரம் காலையில் வந்து சண்டை போட்டு மொத ஆளாக போய் குளிச்சிடுறாங்க, மொத ஆளாக போய் இது பண்ணுறாங்க. அதுக்காக அவங்க எடுத்துக்கிற எஃபர்ட் அப்படின்னு ஒன்று இருக்குல்ல, அது ஒன்று இருக்குது. இந்த வாரம் அவங்களோட பேச்சு அப்படின்ற விஷயத்தில் நிறைய விஷயங்களை மாற்றிக்கிட்டாங்க அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்கிறாரு முத்துக்குமரன். அவங்களுடைய நெகட்டிவ்ஸை வந்து பார்க்கலையோ, தீபக்கிட்ட பேசும்போது என்ன மாற்றிக்கிட்டாங்க, இந்த வாரம் எந்த வாரம் இல்லாத அளவுக்கு திமிரு இந்த வாரம் வந்து அந்த அம்மாவுக்கு வந்திருக்கு. அதை பற்றி முத்துக்குமரன் என்ன நினைக்கிறாரு, இதை பற்றியெல்லாம் முத்துக்குமரன் பேச மாட்டாரு. சாச்சனா முத்துக்குமரனுக்கு மிகப்பெரிய ஒரு டிஃபெக்டாக அமைய போகிறாங்க அப்படின்றதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. கெட்ட பேர் வாங்கி கொடுக்க போகிறாங்கன்றதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இன்னைக்கு அது வந்து தெளிவாக தெரியுது. முத்துக்குமரன் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறாரோ இல்லையோ, இன்னைக்கு சாச்சனாவை பற்றி என்ன கருத்துக்கள் சொல்லி இவங்களை வந்து எல்லாரும் வந்து இனி நாமினேட் பண்ணுறாங்க, ஐ மீன் பெஸ்ட் பெர்ஃபார்மருக்கு நாமினேட் பண்ணுறாங்கன்றது தெரியல. பெஸ்ட் பெர்ஃபார்மர் ஜெஃப்ரி அண்ட் சாச்சனான்னு தான் வந்திருக்கு. முத்துக்குமரன் சொன்ன காரணங்களில் சாச்சனாக்கு சொன்ன காரணங்கள் ஏற்றுக்கொள்ளப்படாது. என்னால் ஏற்றுக்க முடியல. அவங்க வந்து ஓகே எஃபர்ட் போடுறாங்க அப்படின்னு வேணால் சொல்லாமே தவிர அந்த எஃபர்ட்டுக்காக நீங்கள் கொடுத்தீங்கன்னா இந்த வாரம் புது புது விதமாக சில விஷயங்களை பண்ணுறாங்க. அவங்களோட பேச்சுவார்த்தை அங்கே சபையில் வந்து இல்லாத விஷயங்கள், ஒரு இடத்துல ஒரு ஆள் பேசிகிட்டு இருக்கும்போது அதில் இது பண்ணுற விஷயம், ஸோ அந்த மாதிரி அதையும் அவங்க மாற்றிக்கிறதுக்கு ஒரு சில விஷயங்களை சொல்கிறாரா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். பட் சாச்சனாவை நல்ல ஒரு ஃப்ரெண்டாக பார்க்குறாரு. பட் இப்படி முட்டு கொடுக்க போனார் அப்படின்னா 100% அவருடைய கேம் பிளேயை பாதிக்கும் அப்படின்றது என் கருத்து. உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.